இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை டோர்னமெண்ட் வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன்படி இதற்கான அதிகாரப்பூர்வ அட்டவணை விவரங்களை ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டது. இதன் நடுவில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கடந்த ஒரு மாத காலமாக சமூக வலைதளங்களில் கூறப்படும் விஷயம் என்னவென்றால், சூரியகுமார் யாதவிற்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அவர் இந்த ஆசிய கோப்பை டோர்னமெண்ட்டை தவறவிடலாம் என்றும், இதனால் ஹார்திக் பாண்டியா கேப்டனாக செயல்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. ரோஹித் சர்மா ஓய்வு பெற்ற பிறகு அணி நிர்வாகிகள் தேர்வானது சூரியகுமார் யாதவாக இருந்த பட்சத்தில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணிதான் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள டி டுவெண்டி வேர்ல்ட் கப் டோர்னமெண்டில் விளையாடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதே போல வருகிற ஆசிய கோப்பை டோர்னமெண்டிலும் கூட சூர்யா தலைமையிலான அணிதான் விளையாடுவது சரியாக இருக்கும். ஆனால் சூரியகுமார் யாதவ் இல்லை, ஹார்திக் பாண்டியா தான் கேப்டனாக செயல்படப் போகிறார் என்று சொல்லப்பட்டு வந்த பட்சத்தில் தற்போது கூறப்படும் தகவல் என்னவென்றால், கடந்த ஜூன் மாதம் கடைசி வாரத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட சூரியகுமார் யாதவ் தற்போதைய சூழலில் என்சிஏவில் தனது பயிற்சியை தொடங்கிவிட்டார். இதன் மூலம் சூரியகுமார் யாதவ் ஆசிய கோப்பை டோர்னமெண்ட்டுக்கு தயாராக களத்தில் இறங்கிவிட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சூர்யா தலைமையிலான இந்திய அணிதான் ஆசிய கோப்பை டோர்னமெண்டில் விளையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இதில் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி செப்டம்பர் பதினாலாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.